சிறு வயதிலிருந்து தன் அப்பா அம்மாவின் அதிகமான கட்டுப்பாட்டில் வளர்ந்தவன் சண்முகம். அவனுடைய அப்பா அவனை தன் ஆசைப்படியே வளர்த்து வந்தார். சண்முகம் தன் அப்பாவின் மீது உள்ள பயத்தில் அவர் சொல்வதை மீறி எதுவும் செய்ய மாட்டான். அப்படியே அவனை மீறி நடக்கும் தவறுக்கு சண்முகத்தின் அப்பா அவனை அடித்து மிரட்டி வைப்பார். அதனால் தன் அப்பாவை நினைத்தாலே அவனுக்கு தானாக பயம் வந்துவிடும். அதனாலேயே தன்னுடைய ஆசைகளை அப்பாவிடம் சொல்ல தைரியம் இல்லாமல் இருந்தான். அவனுடைய அப்பா சொந்தமாக ஒரு தொழிலையும் செய்து வந்தார். காலையில் பள்ளிக்கு போவதும் மாலையில் தன் அப்பாவின் தொழிலை பார்த்து கொள்வதும் என அவன் இருந்தான். அவன் வளர்ந்து பெரியவனாகியும் இதே நிலைதான் தொடர்ந்தது. இதனால் அவனுக்கு அவ்வப்போது கோபம் வரும். அப்போது மட்டும் தன் அப்பாவிடம் வாக்குவாதம் செய்வான். அந்த வாக்குவாதத்திலும் அவனுடைய அப்பாதான் வெற்றி பெறுவார். எவ்வளவு வளர்ந்தாலும் தன் மகன் தான் சொல்வதை மட்டும்தான் கேட்க வேண்டும் என அவர் உறுதியாக இருந்தார். அவனை சிவில் இன்ஜினியரிங் கட்டாயப்படுத்தி படிக்க வைத்தார். சண்முகத்திற்கு பிடிக்கவில்லை என்றாலும் அதை அவன் நன்றாகவே படித்தான். அவனுடைய அப்பாவின் தொழிலில் சிறு சிறு மாற்றங்கள் செய்து தற்போதைய காலத்திற்கு ஏற்றவாறு உற்பத்தி செய்வான். அது நல்லபடியாக விற்பனை ஆனாலும் அதை அவனுடைய அப்பா ஏற்க மாட்டார். அதற்கு பதிலாக என்னை கேட்காமல் எதுவும் செய்யக்கூடாது என உத்தரவு போடுவார். அதனால் சண்முகம் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளானான். அன்றிலிருந்து அவனுடைய அப்பாவின் தொழிலில் அவர் சொல்வதை மட்டும் கேட்பான். சரி, நம்மால் இந்த தொழிலில் எதுவும் செய்ய முடியாது என அவன் படித்த படிப்பிலாவது ஏதாவது செய்யலாம் என முடிவு செய்தான். அதனால் ஒரு பெரிய இன்ஜினியரிடம் உதவியாளராக வேலை பார்த்தான். அந்த வேலையை கற்றுக்கொண்டான். தனக்கான வாய்ப்பு கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருந்தான். அப்போது அவன் அப்பாவிடம் வேலை பார்க்கும் ஒருவர் வீடு கட்ட வேண்டுமென சண்முகத்திடம் சொன்னார். ஆனால் தன் அப்பாவிற்கு பயந்து அந்த வாய்ப்பை மறுத்தான். ஆனால் அவர் சண்முகத்திடம், தம்பி, நான் உன்னை பத்தி தெரிஞ்சுதான் உன்கிட்ட நான் சம்பாதிச்ச மொத்தத்தையும் உன்னை நம்பி கொடுக்கிறேன். உன்னோட அப்பா தொழிலையே நீ எப்படி பார்த்துக்குவேன்னு தெரியும். அதனால நீ தான் எனக்கு வீடு கட்டி தரணும் என்று உறுதியாக சொன்னார். சண்முகத்தின் மேல் அவர் வைத்துள்ள நம்பிக்கையை நினைத்து அவன் மிகவும் சந்தோஷப்பட்டான். அவர் அவன் மேல் வைத்துள்ள நம்பிக்கையை காப்பதற்காக அவன் தரமான பொருளையும் அதே சமயம் விலை குறைவாகவும் வாங்கினான். சரியான வேலை ஆளையும் தேர்வு செய்து கட்டிட வேலையையும் வேகமாக செய்தான். அவனுடைய ஆறு மாத உழைப்பில் அவர் கேட்ட வீட்டையும் மிகவும் அற்புதமாக கட்டி முடித்தான்.
இதை பார்த்த அந்த வீட்டின் உரிமையாளர் வீட்டின் தோற்றத்தைக் கண்டு சண்முகத்தை மனதார பாராட்டினார். பின்பு அவன் மிச்சப்படுத்திய பணத்தையும் வீட்டின் உரிமையாளரிடம் கையில் கொடுத்தான். அவர் அசந்து விட்டார். பிறகு கொஞ்ச நாள் கழித்து வீட்டின் கிரகப்பிரவேசத்தை நடத்தினார். அதற்கு சண்முகத்தின் அப்பா அம்மாவையும் அழைத்திருந்தார். கிரகப்பிரவேசத்திற்கு வந்த அனைவரும் வீட்டின் தோற்றத்தை பார்த்து வீட்டை நல்லா கட்டியிருக்கப்பா என்று பாராட்டினார்கள். எந்த இன்ஜினியரப்பா வச்சு கட்டுன என்று அனைவரும் கேட்டதற்கு கொஞ்சம் பொறுங்க, அவர் வந்ததும் சொல்றேன் என்று பதில் சொன்னார். கிரகப்பிரவேசத்திற்கு வந்த அனைவரும் எவ்வளவு வற்புறுத்தியும் அவர் சொல்ல மறுத்துவிட்டார். அப்போது சண்முகம் கிரகப்பிரவேச வீட்டிற்கு வரவே அவரிடம் அந்த விசேஷத்திற்கு வந்த உறவுக்காரர் ஒருவர் அவனை நலம் விசாரித்துவிட்டு, தம்பி, நீ எனக்கு வீடு கட்டி தரியா என கேட்டார். அதற்கு அருகில் இருந்த சண்முகத்தின் அப்பா, எங்க அவன் சின்ன பையன், அவனை நம்பி வீடு கட்ட பணத்தை கொடுத்துட்டு அவன் சரியா கட்டலைன்னா எங்கிட்ட வந்து பணத்தை கொடுங்கன்னு கேட்பீங்க, அதனால வேணாம் என சொன்னதும் சண்முகத்திற்கு பெரும் அவமானமாக இருந்தது. இதை கேட்டு கிரகப்பிரவேச வீட்டின் உரிமையாளர், என்னங்க எப்படி சொல்றீங்க, இந்த வீடை கட்டுனது சண்முகம்தான், பெத்த தகப்பனே பிள்ளையோட வளர்ச்சியை தடுக்கலாமா என சண்முகத்தின் அப்பாவை பார்த்து கேட்டதும் அவர் வாய் பேச வார்த்தைகளின்றி அங்கிருந்து அமைதியாக நகர்ந்து சென்றார். கிரகப்பிரவேசத்திற்கு வந்த அனைவரும் சண்முகத்தை மனதார் பாராட்டினார்கள். உங்கள் பிள்ளைகள் மீது நீங்களே அடிமைத்தனத்தை திணிப்பதை நிறுத்துங்கள். அது அவர்களின் வளர்ச்சிக்கு பெரும் உதவியாக இருக்கும். பேரும் புகழும் உங்களை வந்து சேரும். நன்றி.